நீங்க ஆல்ரெடி டெக்ஸ்டைல் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்ல இனிதான் வந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து கரெக்டான ஒரு வீடியோங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இப்ப இருக்கிறதே பாத்தீங்கன்னா லெகின்ஸ் மேனுஃபேக்சரிங் யூனிட்ல தான் இருக்கும், கோல்ட் அண்ட் டால்பின் அப்படிங்கிற ஒரு நேம்ல. ஸோ இவங்க பாத்தீங்கன்னா திருப்பூர்ல லொகேட் ஆயிருக்காங்க. ஸோ லெகின்ஸ், ஆங்கிள் ஃபிட், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஷிம்மர் கலெக்ஷன், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா நைட் சூட் வெரைட்டிஸும் வச்சிருக்காங்க. ஸோ லெகின்ஸ் வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்எம் வந்து ஒன் எயிட்டி ஜிஎஸ்எம்ல பயங்கர எக்ஸ்பேண்ட் பாருங்க, எவ்வளவு எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மட்டும் இல்லைங்க, ஹை குவாலிட்டி பிரீமியம்ல கூட வச்சிருக்காங்க. இப்போ இது வந்து நீங்க இந்த ரேட்டுக்கு வாங்கி டபுள் ட்ரிபிள் மடங்கா கூட நீங்க தாராளமா சேல் பண்ணலாம். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஆங்கிள் ஃபிட்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்டிச்சிங்ல இருந்து எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்கும். பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் எதுவுமே ஆகாது. உங்களுக்கு இது வந்து டூ டென் ஜிஎஸ்எம்ல கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம லேடிஸ்க்கான நைட் சூட் வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தாங்க. சோ இது பாருங்க, உங்களுக்கு டாப் வந்துரும். இதுக்கு வந்து உங்களுக்கு பேண்ட் கொடுத்துருவாங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பேக்கிங்கா இருக்கும். உங்களுக்கு ஒரு பீஸ்ல இப்போ ஒரு சைஸ் இருக்கிறீங்கன்னா அதுல அஞ்சு டிசைன் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு லெகின்ஸ்ல எல்லாமே பாத்தீங்கன்னா பிப்டி ஒன் பிளஸ் கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. லேடிஸா நீங்க வீட்ல ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சா கூட சோ இந்த நம்பர்ல நீங்க காண்டாக்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம். சோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கூட நீங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.